ஹே கருவறைக்குள் காணாத கற்றுக்கொண்ட சிறு ஆட்டம் தொட்டிலுக்குள் சுகமாக தொடரும் ஆட்டமே. பருவம் பூக்கும் நேரத்தில் காதல் செய்ய போராட்டம், காதல் வந்த பின்னாலே போதையாட்டமே. ஊருக்காக ஒரு ஆட்டம், காசுக்காக பல ஆட்டம், எட்டு காலில் போகும்போது ஊரு போடும் ஆட்டமே. ஆடாத ஆட்டம் எல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? நீ கொண்டு வந்ததென்ன, நீ கொண்டு போவதென்ன, உண்மை என்ன உனக்கு புரியுமா? ஹே வாழ்க்கை இங்க யாருக்கும் சொந்தமில்லையே, வந்தவனும் வருபவனும் நிலைப்பதில்லையே. ஏ நீயும் நானும் நூறு வருஷம் இருப்பதில்ல பாரு. ஆடாத ஆட்டம் எல்லாம் போட்டவங்க மண்ணுக்குள்ள போன கதை உனக்கு தெரியுமா? நீ கொண்டு வந்ததென்ன, நீ கொண்டு போவதென்ன, உண்மை என்ன உனக்கு புரியுமா?